ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். நிறைய ஆசிரியர்கள் நம்மக்கிட்ட தொடர்ந்து கேட்கக்கூடிய கேள்வி என்னென்னு பார்த்தீங்கன்னா, எஸ்ஜிடி செகண்ட் கிரேட் டீச்சரினுடைய ஆன்சர் கீ எப்போது வெளியாகும் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து நிறைய தேர்வர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட தொடர்ந்து கமெண்ட் மூலமாக கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ இது குறித்து நமக்கு கிடைச்சிருக்கிற தகவல் மற்றும் நம்மளோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத முழுசாக அந்த வீடியோவில் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் உடனுக்குடன் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது எஸ்ஜிடி அப்படின்ற செகண்ட் கிரேட் டீச்சருக்கான எக்ஸாம் நடத்தி ரொம்ப நாட்கள் ஆகுது. ஆனாலும் அட்லீஸ்ட் ஒரு கீ ஆன்சர் ஆன்சர் கீயை கூட TRBயால் வெளியிட முடியல அப்படிங்கிறது நிறைய ஆசிரியர்களுடைய ஒரு கோரிக்கையாக இருக்குது. இத்தனை நாளாக இதை வெளியிடுறதுக்கு நினச்சோம் ஒரு நாளில் ரெண்டு நாளே வெளியிட்டுலாமே அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா டிஎன் செட்டுன்னு ஒரு எக்ஸாம் வச்சாங்க, அதுக்கு கூட எக்ஸாம் கண்டக்ட் பண்ணி உடனே அதுக்கான ஆன்சர் கீயும் வந்து வெளியிட்டாங்க. ஆனால் எஸ்ஜிடிக்கான ஆன்சர் கீ இன்னுமே வெளியிடல. இதுக்கு பின்னாடி என்ன மர்மம் இருக்குது, எதனால் இப்படி டைம் வேஸ்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது நமக்கு எதுவுமே தெரில. ஏன்னா எஸ்ஜிடி போஸ்டிங்ஸை இப்போதைக்கு அவங்க ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற ஐடியாவில் இல்லைன்னு நினைக்கிறேன். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான ஆன்சர் கீ எதுவுமே விடாமல் இருக்காங்க. அவங்க நினச்சா ஒரு நாள் ரெண்டு நாள்லேயே விட்டுற முடியும். எப்போ எஸ்ஜிடியினுடைய ஆன்சர் கீ வெளியாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. இப்போதைக்கு இதுக்கான ஆன்சர் கீ வெளிவருவதற்கான வாய்ப்புகள் இல்லை, கொஞ்சம் நாட்கள் ஆகும். அடுத்து நோட்டிஃபிகேஷன் ஒவ்வொரு ப்ராசஸாக பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ டிஎன் செட்டுக்கான ப்ராசஸ் போயிட்டுருக்கு. இது முடிஞ்ச உடனே அடுத்து டிஎன் டெட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் வரும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. அதுக்கப்புறம் அவங்க போஸ்டிங்ஸ் வந்து கண்டிப்பாக ஃபில் பண்ணுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கடைசியில் அந்த டைமில் தான் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டிங் ஃபில் பண்ணுவாங்க. அந்த டைமுக்கு முன்னாடியே சீக்கிரமாகவே ஆன்சர் கீ விட்டுருவாங்க. எப்படியும் நமக்கு வந்து பார்த்தோன்னா இந்த வருடத்தினுடைய இன்னும் ஒரு இந்த வருடத்திலேயே இன்னும் இரண்டு மாதங்களே அல்லது மூணு மாதங்களே ஆன்சருக்கு வெளியிடப்படலாம். ஆனால் போஸ்டிங்ஸ் போகிறது கண்டிப்பாக லேட் பண்ணுவாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எலெக்ஷனுக்கு முன்னாடி போஸ்டிங் ஃபில் பண்ணி முதல்வர் கையால் பணி நியமன ஆணை அப்படிங்கிறது வழங்குவாங்க. அதனால் எஸ்ஜிடி ஆன்சர் கீ பொறுத்த வரைக்கும் இப்போ உடனே நம்மளால் எதிர்பார்க்க முடியாது. கண்டிப்பாக நம்ம இரண்டு மாதம் கழித்தோ அல்லது மூன்று மாதம் கழிப்போ கண்டிப்பாக எஸ்ஜிடியோட ஆன்சர் கீ வெளி வரும். அதுதான் நமக்கு தெரிஞ்ச வட்டாரங்களில் நமக்கு கிடைச்சிருக்கிற தகவலும் கூட அதுதான். மேலும் இது மாதிரியான TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான உடனே தகவல்கள் மற்றும் அப்டேட்களுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.